யானை 3 நாட்களுக்கு பிறகு தாயுடன் சேர்த்து வைக்கப்பட்டது. மசினகுடி வாழைத்தோட்டம் சீகூர் ஆற்றில் கடந்த 29ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளத்தில் குட்டி யானை ஒன்று அடித்து வரப்பட்டது. வனத்துறையினரால் மீட்கப்பட்ட அந்த யானையை அதன் தாயுடன் சேர்ப்பதற்கு வனத்துறையினர் தீவிர முயற்சி மேற்கொண்டனர். வனப்பகுதியில் பல இடங்களில் தாய் யானையை தேடி வந்த வனத்துறையினர் நேற்று அதனை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து குட்டி யானையின் மீது மண் மற்றும் சாணத்தை பூசி தாய் யானையிடம் அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து சத்தமிட்டபடி குட்டி யானை தாய் யானையுடன் சென்றது. காரில் கல்லை போட்டு தனியார் வங்கி ஊழியரை கொலை செய்ய முயன்ற போலீஸ் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தின் பின்னணி என்ன?
நிலப்பிரச்சனையில் ஏற்பட்ட முன்விரோதத்தில் காரில் கல்லை போட்டும் கத்தியால் குத்தியும் கொலை செய்ய முயன்றுள்ளனர். காரில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளால் 2 போலீஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ்காரர்களே கொலை சம்பவத்தில் ஈடுபட முயன்றது ஏன்? மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த அரிட்டாப்பட்டியைச் சேர்ந்த போஸ் என்பவரின் மகன்கள் ஜெகதீசன் மற்றும் தினேஷ். ஜெகதீசன் சிவகங்கை மாவட்டம் SS கோட்டை காவல் நிலையத்தில் காவலராக வேலை பார்த்து தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டவர். இவரது தம்பி தினேஷ் மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் காவலராக வேலை பார்த்து வருகிறார். இவர்களின் குடும்பத்தினருக்கும் சென்னையில் தனியார் வங்கியில் பணியாற்றும் அதே ஊரைச் சேர்ந்த வடிவேலன் என்பவருக்கும் ஏற்கனவே ஒரு நிலப்பிரச்சினை காரணமாக முன்விரோதம் இருந்துள்ளது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவில் அரிட்டாப்பட்டி சாலையில் காரில் வடிவேலன் வந்து கொண்டிருந்தார். ஆண்டிக்கோவில் அருகே கார் வந்தபோது சில நபர்கள் அந்த காரை வழிமறித்து காரின் மீது கல்லை தூக்கி போட்டுள்ளனர். கார் கண்ணாடி உடைந்த நிலையில் மற்றொரு நபர் பெரிய கத்தியை எடுத்து காரின் கண்ணாடியில் குத்தி உள்ளார்.
மேலும் அந்த நபர்கள் காரின் கதவை திறந்து வடிவேலுவையும் தாக்க முயன்றுள்ளனர். இந்த சம்பவங்கள் வடிவேலின் காரில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. இந்த காட்சிகளின் அடிப்படையில் வடிவேலன் மேலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். வழக்கு பதிவு செய்த மேலூர் காவல்துறையினர் போலீஸ் சகோதரர்களான ஜெகதீசன் மற்றும் தினேஷை கைது செய்தனர்.
மின்கட்டண உயர்வுக்கு தடை விதித்ததை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் மின்கட்டணத்தை உயர்த்த அனுமதி கோரி மின்வாரியம் சார்பில் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ்நாடு முழுவதும் கருத்து கேட்பு கூட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழ்நாடு நூற்பாலைகள் சங்க தலைமை ஆலோசகர் வெங்கடாச்சலம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் சட்டத்துறை சார்ந்த உறுப்பினர் இல்லை என்றும் அவரை நியமிக்கும் வரையில் மின்கட்டண உயர்வு தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்றும் கோரியிருந்தார். இந்த மனுவை கடந்த வாரம் விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்துறை உறுப்பினர் பதவியை நிரப்பும் வரையில் மின்கட்டண உயர்வு கோரிக்கை மனு மீது இறுதி உத்தரவு பிறப்பிக்க இடைக்கால தடை விதித்தார். இதனை ரத்து செய்ய கோரி தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மீது இன்று விசாரணை நடைபெறவுள்ளது. குமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் தொடரும் உயிர் பலிகளை தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் மௌனம் காப்பதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தினசரி மரண பயத்தை காட்டும் துறைமுகம் மற்றும் மீனவர்களின் கோரிக்கையை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினத்தில் கடந்த 2010ஆம் ஆண்டு மீன்பிடி துறைமுகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் முடிவடைந்து கடந்த 2019ஆம் ஆண்டு துறைமுகம் திறக்கப்பட்டது. ஆனால் முறையான திட்டமிடல் இல்லாமல் துறைமுகம் கட்டப்பட்டதால் அதன் கட்டமைப்பு சரியில்லாமல் குறுகிய முகத்துவாரத்துடன் செயல்பட்டு வருவதாக மீனவர்கள் கூறுகின்றனர். இந்த முகத்துவாரத்தில் கடல் அலையால் ஏற்படும் மணல் திட்டுக்களில் சிக்கி 50ற்கு மேற்பட்ட படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்துக்களால் இதுவரை 28 மீனவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது தேங்காய்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் அமல்ராஜ் படகு கவிழ்ந்து மாயமானதைத் தொடர்ந்து 2 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு அவரது உடலை மீனவர்கள் மீட்டனர். உயிர் சேதம் அதிகரித்துக் கொண்டே இருப்பதால் பல மீனவர்கள் உயிர் பயத்தால் மீன்பிடி தொழிலுக்குச் செல்ல அச்சப்படுகின்றனர்.
இந்த விபத்துகள் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கு.
டெய்லி கடலுக்கு சென்று வருகிறவர்கள் போனால் நம்ம திருப்பி வருவோமா வரமாட்டோமான்னு உள்ள ஒரு அச்சத்தோடு தான் டெய்லி போயிட்டு வந்து கொண்டிருக்கணும். அவர்களோட குடும்பத்தில் வந்து நிம்மதி கிடையாது. அவங்க கரைக்கு வந்து எத்த வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு வந்து நிம்மதி கிடையாது.
மீன்பிடி துறைமுகத்தை மறுகட்டமைப்பு செய்ய வலியுறுத்தி மீனவர்கள் போராட்டம் நடத்தியதன் விளைவாக அரசு 256 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் பணி துவங்கப்படவில்லை. ஒரு உயிர் பலிக்கு பின் மீனவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அங்கு செல்லும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என கூறிவிட்டுச் செல்வதாகவும், ஆனால் சொன்ன வார்த்தை நிஜமானதில்லை என்று மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அரசு தரப்பில் வாக்குறுதி கொடுத்தாங்க, செப்டம்பர் 2ஆம் தேதி உங்களது ஹார்பர்களை வந்து உடனடியாக வேலை தொடங்குவோம். ஆனால் அதுக்குள்ள எந்த ஒரு அறிகுறியும் இதுவரைக்கும் கிடையாது. ஆகையால் தயவு கூர்ந்து இந்த ஹார்பரை நல்லபடியாக கட்டமைப்பு அமைத்து மீனவ மக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டுபடியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த உயிர் பலி யாரோ என்ற அச்சத்திலேயே மீனவர்கள் படகில் கடலுக்குச் செல்வதும் அவர்களின் குடும்பத்தினர் கரையில் கவலையோடு காத்திருக்கின்றனர். தேங்காய்பட்டணம் துறைமுகத்தில் 900 விசைப்படகுகள், 5000 ஃபைபர் படகுகள் மூலம் நாள்தோறும் 2 லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்பெற்று வரும் நிலையில் விரைவில் விடிவு கிடைக்கும் என காத்திருக்கின்றனர். News18 tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக கன்னியாகுமரியில் இருந்து செய்தியாளர் சஜயகுமார்.
ஆசிய கோப்பை 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் ஹாங்காங்கை வீழ்த்திய இந்திய அணி சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறியது. துபாயில் நேற்று நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ஹாங்காங் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இந்திய அணி ஆட்டத்தை தொடர்ந்த நிலையில் கேப்டன் ரோஹித் சர்மா 21 ரன்களிலும் KL ராகுல் 36 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். பின்னர் வந்த விராட் கோலியும் சூரியகுமார் யாதவும் ஹாங்காங்கின் பந்துவீச்சை அடித்து நொறுக்கி ரன்மழை பொழிந்தனர். இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 192 ரன்கள் சேர்த்தது. கோலி 59 ரன்களுடனும் சூரியகுமார் யாதவ் 68 ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தனர். பின்னர் விளையாடிய ஹாங்காங் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 152 ரன்கள் மட்டுமே எடுத்த அந்த அணி 40 ரன்களில் தோல்வியடைந்தது. இந்த வெற்றி மூலம் இந்திய அணி ஏ குரூப்பில் இருந்து சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் உள்ள யானைகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் உள்ள ரோகிணி மற்றும் பிரகத்தி ஆகிய இரு யானைகளுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கரும்பு, வாழை, அன்னாசி உள்ளிட்ட பழங்களும் உணவுகளும் வழங்கப்பட்டன.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட தெப்பக்காடு யானைகள் முகாமில் சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. இதனையொட்டி பழங்குடியின மக்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறுவர்களும் கலந்து கொண்டு நடனமாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமில் உள்ள 22 யானைகளுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கிருஷ்ணன் மற்றும் மசினி என்ற இரு யானைகளும் விநாயகர் கோவிலை சுற்றி வந்து மண்டியிட்டதுடன் மணி அடித்து பிளிரி விநாயகரை வழிபட்டன. இந்நிகழ்வை ஏராளமான சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். பின்னர் யானைகளுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
குழந்தைங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இங்கே கோயிலெல்லாம் வந்து பூஜை பண்ணாங்க. யானையெல்லாம் போய் நின்றுச்சு ரொம்ப நேரமாக. ரொம்ப அவங்களுடைய கமாண்ட்ஸ்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
திருப்பூர் மாவட்டம் புது ராமகிருஷ்ணபுரம் பகுதியைச் சேர்ந்த மோகனசுந்தரம் என்பவர் தனது வீட்டில் இரு கிளிகளை வளர்த்து வருகிறார். அம்முலு மற்றும் ராதா என்று அழைக்கப்படும் இரு கிளிகளும் விநாயகருக்கு பூக்களால் அர்ச்சனை செய்தன. இந்நிகழ்வு காண்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கோவில் யானை மங்களத்தை சிவவாத்தியம் முழங்க கோவிலுக்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து யானைக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்ததுடன் ஆப்பிள், வாழை, மா உள்ளிட்ட பழங்கள் வழங்கப்பட்டன. மேலும் தீபாராதனையுடன் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதன் பின்னர் அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகள் தோறும் யானையை வரவேற்று ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கூரை நாட்டில் உள்ள செல்வ விநாயகர் கோவிலுக்கு மாயூரநாதர் கோவில் யானை அபயாம்பிகை சிவவாத்தியங்களுடன் அழைத்து வரப்பட்டது. அபயாம்பிகை யானைக்கு வெள்ளி கொலுசு மற்றும் மாலை அணிவித்து அலங்கரிக்கப்பட்டது. மேலும் அப்பகுதி மக்கள் இணைந்து யானைக்கு பழங்கள் மற்றும் இனிப்பு வழங்கி ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். தேனி சிட்கோ தொழிற்பேட்டையில் கூடலூர் பகுதியைச் சேர்ந்த செழியன் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி இவர் 200 கிலோ எடையுள்ள ஐஸ் கட்டியில் மரமறுக்கும் எந்திரத்தை கொண்டு விநாயகர் சிலையை வடிவமைத்தார்.
4 அடி உயரத்தில் வடிவமைக்கப்பட்ட ஐஸ் கட்டி விநாயகர் சிலையை அங்குள்ள தொழிலாளர்கள் மனமுருகி வழிபட்டனர்.
மேலும் பல்வேறு செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக முருகன் கோவிலுக்கு சொந்தமான விடுதியில் அசைவ உணவு சாப்பிட்ட அதிகாரிகளால் சர்ச்சை. விவரம் அறியலாம் இடைவேளைக்கு பிறகு.
India's largest news network.
லஞ்சம் அளவு கடந்து இருக்குதுங்க. இபியிலும் சரி, நம்ம பஞ்சாயத்து அப்ரூவல் ஆகட்டுங்க, ஊராட்சி பேரூராட்சி அப்ரூவல் ஆகட்டும், அந்த தலைவர்கள் வாங்குற லஞ்சம் பணம் அளவு கடந்து இருக்குது. ஆகவே இது எல்லாம் வந்து இதனாலலாம் வந்து புதிய தொழில் வழங்குறவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர பயப்படுறாங்க.
கோவையில் மோட்டார் பம்ப் உற்பத்தி குறைந்த நிலையில் அதன் ஆர்டர்கள் குஜராத்துக்கு செல்கின்றன. அங்குள்ள கப்பல் உடைப்பு ஆலை மூலம் மூலப்பொருட்கள் குறைந்த விலையில் கிடைப்பதும் குறைந்த மின்கட்டணமும் இதற்கு காரணமாக சொல்லப்படுகின்றன. எனவே தமிழக அரசு உத்தேசித்துள்ள மின் கட்டண உயர்வை பரிசீலிக்க வேண்டும் என்பதும், கோவையில் செயல்பாட்டில் இல்லாத செயில் ஆலையை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து குறைந்த விலையில் மூலப்பொருட்கள் கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுமே மோட்டார் பம்ப் உற்பத்தியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. News18 Tamil Nadu செய்திகளுக்காக கோவை மண்டல தலைமைச் செய்தியாளர் குருசாமி.
ப்ளூம்பர்க் நிறுவனம் உலக பெரும் பணக்காரர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் முதலிடத்தில் நீடிக்கிறார். அவரது சொத்து மதிப்பு 251 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ள அமேசான் நிறுவன தலைவர் ஜெஃப் பெசோஸின் சொத்து மதிப்பு 153 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. கடந்த மாதம் அமெரிக்காவின் பில்கேட்ஸை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்தை பிடித்த அதானி தற்போது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெர்னார்ட் அர்னால்டை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். அதானியின் சொத்து மதிப்பு 137.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை அதானியின் சொத்து மதிப்பு 60.9 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகரித்துள்ளது. இது மற்ற பெரும் பணக்காரர்களின் வளர்ச்சியை விட 5 மடங்கு அதிகமாகும். ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த ஒருவர் உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதல் 3 இடங்களுக்குள் நுழைவது இதுவே முதல் முறை. அதானி குழுமம் துறைமுகங்கள், தளவாடங்கள், சுரங்கம், எரிவாயு, பாதுகாப்பு, விண்வெளி மற்றும் விமான நிலையங்கள் உட்பட பல்வேறு துறைகள் தொடர்பான வணிகங்களில் ஈடுபட்டு வருகிறது.
தொழில் நகரமான கோவையில் மோட்டார் பம்ப் உற்பத்தி மிக பிரதான தொழிலாகும். மாநிலம் முழுவதும் 500 தொழிற்சாலைகள் உள்ள நிலையில் கோவையில் மட்டும் 400க்கும் மேற்பட்ட பம்ப் தயாரிப்பாளர்கள் உள்ளனர். இந்தியாவில் விவசாயம் மற்றும் வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படும் மோட்டார் பம்புகளில் 50 விழுக்காடு கோவையிலேயே தயாரிக்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் அவைகளின் தரமாகும். குறைந்த மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளும் கோவை மோட்டார் பம்புகள் அதிக திறனை வெளிப்படுத்துகின்றன. இப்படி சிறப்புகள் வாய்ந்த கோவை மோட்டார் பம்ப் தொழில் தற்போது சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மோட்டார் பம்புகளுக்கான GST 12% 18%.